கடனில் மூழ்கி கிடக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மகா மந்திரம். ஒரு முன்னாடி கையை கூப்பி இப்படி வணங்கி நம்ம வேண்டும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது வேலை நிமித்தமாக அவசரமாக போகிறவங்க 21 முறை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். கடனாக இருந்தாலும் எப்படி அடைஞ்சிச்சின்னே தெரியாத ஒரு நிலையில் இந்த கடன் வந்து முழுமையாக நிவர்த்தி ஆயிரும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இஎம்ஐ கட்டுறேன், எப்பயுமே என்ன வாழ்நாள் பூரா கடன் கட்டிக்கிட்டே இருக்கிறேன், வாழ்நாளில் எப்பயுமே கடன்லேருந்து மீள முடியலை, மேலும் மேலும் கடன் வாங்குகிற மாதிரியே ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இப்படி கடனில் மூழ்கி கிடக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மகா மந்திரம் ருண விமோசன கணபதி அப்படின்னு சொல்லக்கூடிய. இந்த ருண அப்படின்னா கடன், விமோசனம்னா அதிலேருந்து விடுதலை, கணேசருங்கிறது அதை அந்த மாதிரி ஒரு இதுகளை வந்து விக்னங்களை நீக்கக்கூடியவர். அப்போ இந்த கடன்லேருந்து விமோசனம் அடையக்கூடிய இந்த கணபதியை நாம் வந்து எப்படி வழிபாடு பண்ணணும், என்னைக்கு வழிபாடு பண்ணணும், அதை எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்ப்போம். இப்போ ருண விமோசன கணபதி அப்படிங்கிறவர் 51 கணபதியில் அவர் ஒருத்தர். அப்போ நம்ம வந்து இந்த கணபதியை வந்து எப்படி நம்ம வணங்கணும் அப்படிங்கிறதுக்கு முக்கியமானது, பொதுவாக வந்து கணபதிக்கு உரிய கிழமை அப்படின்னா வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 6லேருந்து 7:30 மணிங்கிறது வந்து அன்றைக்கு அந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியமான அந்த கணபதிக்குரிய ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் இந்த கணபதியுடைய நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 21 முறை 108 முறை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, இந்த கடனுக்கு ஏற்கனவே நம்ம வாங்கியிருந்த கடனை எப்படி அடைக்க முடியாமல் நம்ம எப்படி இதை வந்து சமாளிக்க போகிறோம், எந்த வருமானமும் இல்லை, எந்த விதமான சூழ்நிலையில் நமக்கு கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, சொத்து பத்து இல்லை, நகை நட்டு இல்லை, எதையும் வச்சு நம்ம கடன் அடைக்க முடியாமல் இந்த ஊரை விட்டு ஓடுற அளவில் இருக்குமே அப்படின்ற அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் நம்பிக்கையோடு இந்த ருண விமோசன கணபதியை நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் 100% உங்களுக்கு வந்து இந்த கணபதி வந்து முழுமையான ரிலீஃப் கொடுப்பார். அதாவது இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்க பிறகு தான் உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள், அதாவது எப்படி நம்ம இதிலேருந்து தப்பிக்கலாமும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் அதுவரையிலையும் கண்ணை கட்டி விட்ட மாதிரி இருந்த நீங்கள் அப்படியே படிப்படியாக படிப்படியாக வாழ்க்கையில் அதை சமாளிக்கிறதுக்கான அந்த சூழ்நிலைகள், அதாவது கடவுள் பார்த்துட்டா நமக்கு எல்லா கஷ்டங்களும் எல்லா விதமான சிரமங்களும் எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் ஒரு நிமிஷம் நம்மளை பார்த்துட்டாருனாலே தீர்ந்து போயிடும். அப்படிப்பட்ட கணபதி தான் இந்த ருண விமோசன கணபதி. இந்த ருண விமோசன கணபதி வந்து எப்பயுமே வந்து நேர் பார்வையோடு நம்மளை பார்க்கக்கூடியவர். அந்த நேர் பார்வையாக அவர் பார்க்கும் பொழுது நம்ம அவர் முன்னாடி கையை கூப்பி இப்படி வணங்கி நம்ம வேண்டும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். பொதுவாக வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி எப்போ வந்து நமக்கு பௌர்ணமி வருதோ அதிலிருந்து 4வது நாள் பௌர்ணமி முடிஞ்ச உடனே அடுத்த நாள் வந்து பிரதமை, அதுக்கு அடுத்த நாள் வந்து துதியை, அதுக்கடுத்து திருதியை, அதுக்கடுத்து சதுர்த்தசி. இந்த சதுர்த்தி திதிங்கிறது 4வது திதி. இந்த 4வது திதி தான் விநாயகருக்குரிய அந்த திதி. இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வெள்ளருக்கு மாலை, வெள்ளருக்கு கிடைக்காத பட்சத்தில் அந்த வயலட் கலர் பூவை கூட நீங்கள் போடலாம். ஏன்னா எருக்கு வந்து வெள்ளருக்குக்கு தனி மகிமை என்னென்னா சூரியனுடைய அம்சம் உடையது தான் வெள்ளருக்கு. அப்போ அதனால தான் பெரும்பாலும் வெள்ளருக்கை பயன்படுத்த சொல்கிறோம். அந்த வெள்ளருக்கு பூவை வந்து 108 பூவை கட்டி அருகம்புல்லை எடுத்து அதில் வந்து 21 அருகம்புல்லை தனித்தனியாக எடுத்து ஒரு நூலில் கட்டி அந்த 21 அந்த அருகம்புல்லை விநாயகருக்கு மாலையாகவும் கட்டி போடலாம். அல்லது தனித்தனியாகவும் 21 விதமான அந்த கட்டு, 4 அருகம்புல்லோ 5 அருகம்புல்லோ வச்சு கட்டுறீங்கன்னா 21 விதமான கட்டு கட்டி அந்த அருகம்புல் மாலை, இந்த 21 அருகம்புல் மாலை, 108 வெள்ளருக்கு பூ மாலை, இதையெல்லாம் போட்டு அவருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை அல்லது அவில் பொறி கடலை இதை வச்சு ஒரே ஒரு வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்துக்கு ஒரு தனி மகிமையே உண்டு. எல்லா தேவதைகளுக்கும் உரியது வாழைப்பழம். என்ன வச்சாலும் வைக்கலனாலும் இந்த வாழைப்பழத்தை வச்சிட்டோம்னா நிறைவாயிடும். அப்போ கொழுக்கட்டை வைக்க முடியாதவங்க இது மாதிரி வாழைப்பழத்தையாவது வச்சு பண்ணலாம். அல்லது அவில் பொறி கடலை இருக்கு இல்லையா, அதில் வாழைப்பழத்தை பிணைஞ்சு லட்டு மாதிரி பிடிச்சி அதை கூட வைக்கலாம், மோதகம் மாதிரி வச்சு கொடுக்கலாம். இது மாதிரி இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வார வாரம் வியாழக்கிழமை காலையில் 6லேருந்து 7:30 மணிக்குள்ளே இந்த நேரத்தை விநாயகருக்கு பயன்படுத்தி நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 21 108, அதாவது வேலை நிமித்தமாக அவசரமாக போகிறவங்க 21 முறை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நேரம் இருக்கிறவங்க 108 முறை பொறுமையாக சொல்லணும், அவசரப்பட்டே சொல்லக்கூடாது. இப்போ வந்து ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான், ரொம்ப கஷ்டமானது கிடையாது. இதை உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் போட்டு காமிக்கிறோம். அந்த மந்திரத்தை பொறுமையாக நிதானமாக சொல்லுங்கள். வேக வேகமாக சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த பலன் கிடைக்காது. காரணம் என்னென்னா, உங்களுடைய அந்த பிரீத்தின்னு சொல்லக்கூடிய அந்த மூச்சு வந்து நாம் வேகமாக சொல்லும் பொழுது அது வந்து வேகமாக நம்ம விட்டு வெளியே போகும். அதை நிதானமாக சொல்லும்போது நம்ம உடலுக்குள்ளேயே வந்து அந்த அந்த மூச்சானது உள்ளே போய் அந்த மந்திர சித்தி வந்து சக்தியாக கிடைக்கும். இப்போ நான் அந்த சொல்கிறேன் பாருங்கள், இந்த ஒரு எளிமையான மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. ஸ்ரீ கணேச ருண சிந்தி வரேண்யம் ஹும் நம பட். ரொம்ப சிம்பிள், ரொம்ப பொறுமையாக சொல்லுங்கள். ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹும் நம பட். இதை வந்து தொடர்ந்து 21 முறை 108 முறை தவறாமல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் எப்படி அடைஞ்சிச்சின்னே தெரியாத ஒரு நிலையில் இந்த கடன் வந்து முழுமையாக நிவர்த்தி ஆயிரும். இதில் முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ விநாயகரை வந்து நம்ம படமாக வச்சு கும்பிட்றதா, இல்லை கோயிலில் வச்சு நம்ம சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கோயிலில் வச்சு பண்ணுறதா அப்படின்னா, மஞ்சளில் பிடித்தாலும் சாணியில் பிடிச்சாலும் விநாயகர் வந்து எந்த ரூபத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணாலும் விநாயகர் முழுமையாக ஏற்றுக்குவார். அப்படி இருக்கும் பொழுது கோயிலுக்கு போக முடியாதவங்க உங்கள் வீட்டிலேயே சாணத்துலேயோ மஞ்சள்லேயோ நவதானியத்துலேயோ பிள்ளையாராக பிடிச்சி அதை நீங்கள் வழிபாடு பண்ணி அவருக்கு வந்து ஒரு தீர்த்தமோ நைவேத்தியமோ ஏதோ ஒன்று வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த மந்திரத்தின் மூலமாக மிகப்பெரிய அருள் சக்தி கிடைக்கும். இந்த மந்திரம் கணேச புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான மந்திரம். இது வந்து நானாக வந்து உங்களுக்கு சொல்லலை. கணேச புராணம் அப்படிங்கிற அந்த கணாதசம் அப்படிங்கிற அந்த மதத்தை சார்ந்த ஒரு புராணத்தில் வந்து இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து இன்றைக்கு உங்களுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நிரந்தரமாக கடனிலிருந்து முழுமையாக நிவாரணம் பெறணும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.